பண்ணீங்க? ஒன்றும் பண்ணலங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி டைப் பண்ணி பின் பண்ணி வைங்க. Please consult doctor. It's okay. லைட்டா தான் இருக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ராஜாண்ணா. வாட்டர் மெலன் சாப்பிடுங்க, சரியாகிடும். உண்மையா சொல்றீங்களா? Take rest properly. Yeah yeah sure sure. Date of பர்த்தா? எதுக்கு கேக்குறீங்க? Eleven eight. Karthi. Karthi என்ன கார்த்தி? ஹாய் மேடம், லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள். விஎன்ஏ வாழ்த்துக்கள். Same to you. Like and subscribe பண்ணுங்கப்பா. சாப்பிட்டு தான் பாருங்களேன். ஏங்க அதிகமாயிட்டா என்ன பண்றது? I wish you to. வெறும் சாத்துக்குடி வந்து ஐஸ் போடாம தான் சாப்பிட்டேன். அதுக்கே இப்படி இருமல் வருது. கே கார்த்தி. எவன் இந்த நாய்? அறிவே கிடையாது. சாப்பிடுங்க மிஸ்டர் தமிழ் கிங். என்ன சாப்பிட போறீங்க? நெக்ஸ்ட் வீக் சாப்பிடுங்க. ஓ அப்படியா? குப்பை மேனியில இருந்து சாறு எடுத்து அருந்தினார். உண்மையாவா? குப்பை மேனியில சாறு குடிச்சா சரியாயிடுமா? மீனு குட்டி ஹாய்ங்க. சதீஷ் சந்தோஷ்குமார் ஹாய். சாப்பிடணும் கார்த்தி, எத்தனை வாட்டி? எவ்ரிடே கம். ஆமாமா, everyday morning ten thirty, evening seven o'clock live time. ஓகேவா? ஃபேவரட் ஹீரோ யாரு உங்களுக்கு? விஜய்னு சொன்னா ஃபைவ் சப்ஸ்கிரைப் வாங்கி தருவேன். நான் ஏன் பொய் சொல்லணும்? எனக்கு எல்லாருமே பிடிக்கும். விஜய் தான் இல்லை, விஜய் பிடிக்கும், அஜித்தும் பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும். முட்டை குழம்பு சாப்பிட போறேன். இன்னைக்கு ஃப்ரைடே தானே, நான்வெஜ் சாப்பிடுவீங்களா? It's okay, சாப்பிடுங்க. உங்க நேம் சொல்லுங்க. ஸ்ரீகாந்த் ஹாய். சொன்னது ட்ரை பண்ணுங்க. ஆ ஓகே ஓகே, ட்ரை பண்றேன். வெறும் அந்த குப்பைமேனி அது மட்டும் குடிச்சா போதுமா? அதுல வந்து சால்ட் மிக்ஸ் பண்ணணுமா?
குப்புறமணி.
எனக்கு அப்படி கியூர் ஆச்சு. எத்தனை நாள் குடிக்கணும்? உம் சாப்பிடறதுக்கு முன்னாடி காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணுமா? ஆஹ் எவ்வளோ எம்எல் குடிக்கணும் அது சொல்லுங்க. நிறைய குடிச்சிட்டோம்னா என்ன பண்றது?
யாருக்குமா?
அம்மா
சரி போட்டா வீட்டுக்கு வீடு போட்டாமா?
எவ்வளோ எம்எல் குடிக்கணும்? சாறு மட்டும் குடிக்கணுமா? காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணுமா சொல்லுங்க. போ. உம் மூணு நாள் குடிச்சா போதும் இல்ல?
ஹையர் ஸ்டடி ஹையர் ஸ்டடிலாம் ஒன்றும் டிப்ளமோ தாங்க படிச்சிருக்கேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? மெம்பர்ஷிப் லைவ் இது வரைக்கும் போடல, ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக போடலாம். டாக்டர், என் ஃப்ரெண்டு அப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காரு, ஏதாச்சும் மருந்து சொல்லுங்கள் டாக்டர் ராஜா. ஃப்ரெண்ட் அப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு. ஏ ஏன் வினோத்? எம்டி ஸ்டொமக்கில் குடிங்கம்மா. One glass one day only. One கிளாஸா? ஐயோ, ஒன் கிளாஸ்னா நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க? நம்ம கொஞ்சம் இலை எடுத்து சாறு எடுத்தோம்னா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும், அப்படி தானே? நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணுமா? இல்லை ஒன்லி நீங்கள் அந்த சாறை மட்டும் சொல்கிறீங்களா? ஒன் கிளாஸ்னா நிறைய இல்லை அளவு? எனக்கு புரியலையே. இப்போ அந்த இலைய எடுத்து சாறு எடுத்துக்கிறோம்ல, அதில் எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணணும்? எவ்வளோ இலை எடுக்கணும்? ஒரு கைப்பிடி அளவு இலை எடுத்தால் போதுமா? கொஞ்சம் சாறு, ஒரு கிளாஸ் வாட்டர். ஒரு கைப்பிடி அளவு இலை எடுத்தா போதுமா? One glass one day only, empty stomach. எனக்கு பர்த்டே சிஸ்டர். எனக்கு நிஜமாவா? பர்த்டேவா? Wish you many more happy returns of the day. உண்மையாவா கார்த்தி? எஸ் போதுமா? ஆ ஓகே. ம் ஓகே. அப்போ ஒரு கைப்பிடி அளவு ச இலை எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி சாறு எடுத்துட்டு அதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடலாம். டேய் அஜித் குமாரே, காலையிலும் வந்தடா நீ. ராஜு, ஆமாம் sister. Wish you many more happy returns of the day. முருகப்பெருமானாலால் நீ ரொம்ப நல்லா இருக்கணும். உண்மையான்னு தெரியல, வந்த உடனே சொல்லிருப்பியே உண்மையா இருந்தா, லேட்டா சொல்றியே. ம் இன்னைக்கு தான். ஓகே சரி, ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். வியூஸ் கம்மியாயிடுச்சு. ம் இது வரைக்கும் பொறுமை.